Hello friends, welcome to my channel. நாம் இப்போ பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, மிக மிக சுவையான vendhaya kulambu. இந்த வெந்தய தொக்குன்னு கூட சொல்லலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த vendhaya kulambu. இது வந்து ஒரு ரெண்டு மூணு நாலு நாள் வரைக்கும் கெட்டே போகாது. இதில் நம்ம தேங்காய்லாம் ஊற்றலை, கொஞ்சமாக செஞ்சு கொஞ்சமாக சாப்பாட்டுக்கு வச்சு சாப்பிடுங்க. சூடாக சாப்பாடு வச்சுட்டு அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இந்த சூப்பரான vendhaya kulambu எப்படி செய்யலாங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். உங்ககிட்ட காய்கறி எதுவுமே இல்லைன்னா ஈஸியாக ஒரு டக்குன்னு ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷத்தில் இந்த குழம்பு நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். இந்த சுவையான குழம்பு எப்படி செய்யலாங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒரு ஸ்பூன் வெந்தயத்தை வெறும் வாணலில் போட்டு வறுத்து வச்சுருக்கோம். இதை நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கணும். முத ஒரு வாணல் அடுப்பில் வச்சுருக்கேன். அதில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் இல்லைன்னா கல்லெண்ணெய் ஊற்றுங்க. அப்போ தான் இந்த குழம்புக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். எண்ணெய் காஞ்சதுமே நம்ம வெந்தயம் சேர்க்குறோம். ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்க்குறோம். வெந்தயம் பொரிஞ்சு வரும்போது நம்ம கொஞ்சமாக சோம்பு சேர்க்குறோம். அது கூடவே சின்ன வெங்காயம் ஒரு இரநூறு கிராம் நான் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இதுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்தாதான் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால சின்ன வெங்காயம் நான் சேர்த்துருக்கேன். இது கூட கொஞ்சம் கருவேப்பிலையும் ஒரே ஒரு பச்சை மிளகாவை ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறோம். வெங்காயம் கண்ணாடி பத அளவுக்கு வந்தவுடனேயே நம்ம ஒரு மூணு மீடியம் சைஸ் தக்காளி, இந்த தக்காளியை நறுக்கி இதில் சேர்த்துக்கிறோம். தக்காளி நல்லா எண்ணெய் பிரிகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறோம். அடுத்ததாக ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒன்றரை ஸ்பூன் மல்லித்தூள், ஒன்றரை ஸ்பூன் ஆச்சி குழம்பு மிளகாய்த்தூள். இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த மசாலா வேகிறதுக்கு கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் இதை அப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு எலுமிச்சை பழ அளவு புளியை சுடு தண்ணியில் ஊற வச்சு நான் கரைச்சி வச்சுருக்கேன். இதை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னு பார்க்கலாம்.
பாருங்கள், சூப்பராக vendhaya kulambu ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா, நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா வெந்தயம், இதில் வந்து நம்ம ஒரு ஸ்பூன் மட்டும் இதில் சேர்த்துக்கலாம். நிறைய சேர்க்காதீங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சுருங்க. அதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது ஒரு நாலஞ்சு நாள் வரைக்கும் நமக்கு கெட்டே போகாது. நம்ம அந்த அளவுக்கு எண்ணெய் ஊற்றி சூப்பராக செஞ்சுருக்கோம். இது ஆறட்டும், ஒரு பத்து நிமிஷம் கழிச்சுட்டு நம்ம இதை ஒரு பாத்திரத்துக்கு நான் மாற்றி காமிக்கிறேன். பாருங்கள், சுவையான சூப்பரான vendhaya kulambu ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் சிம்பிளையும் அழுத்துங்க. Thank you.